SRI KADAIESWARA DAIRY FARM நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து ஒரு அருமையான ஓவர் சைஸான பெருங்கூட்டான ஒரு HF மாடு பார்க்குறோமுங்க. அருமையான ஒரு HF மாடு, நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. ரெண்டாம் நீத்து கெடேரிங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது. நல்ல ஆள் நீளமான பெருங்கூட்டான மாடு, நல்ல ஓவர் சைஸான மாடுங்க. மாடு ஈன்றுக்கும் ஒரு வாரம் 10 நாள் பிடிக்குங்க. இன்னும் மடிச்சட்டில் ஃபுல்லாக வருமுங்க. நல்ல கருங்காம்புள்ள அருமையான மாடு. கொம்பு தலையாக நல்லா ஜாதி மாடுங்க. கறவையெல்லாம் ஒரு 25 லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறக்கமுங்க. நல்ல பேக் வெயிட் உள்ள மாடுங்க பாருங்கள். நல்ல வெயிட் ஷாட்டான பெருங்கூட்டான மாடு, நல்ல HF மாடு, அருமையான HF மாடு. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குங்க. பல் வந்து கடை முளப்புங்க. அருமையான மாடு, நல்லா ஜாதி மாடுங்க பாருங்கள். HF மாடு காம்பு சொரப்புலாம் அருமையாக இருக்குங்க. நல்ல பால் நரம்பெல்லாம் பாருங்கள் எப்படி அருமையாக இருக்குது. கிட்டேரி வீடியோவில் சிறுசாக தெரியுதுங்க. நல்லா பெருங்கூட்டான ஓவர் சைஸான மாடுங்க. மாடெல்லாம் கறவைக்கு நல்லா இருக்குங்க. நல்லா லோக்கல் காட்டு மேய்ச்சல் மாடுங்க. திங்கிறது குடிக்கிறதெல்லாம் அருமையாக இருக்குங்க. இந்த மாடு பிடிச்சிருந்தா கீழே என்னோடய நம்பர் கொடுத்துருப்பேன், அதுக்கு கால் பண்ணுங்கள். அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். மேலும் நம்ம வீடியோ பார்க்குறக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.